எல்லாத்துலயும் பூவெல்லாம் வச்சிருக்காங்க. நான் தான் பூ வைக்கிறது இல்லப்பா. ஒரு களை மட்டும் தெரியும். சரி, கூட்டம் செம கூட்டம்.
கூட்டம் இருக்கு.
அப்பா ரெண்டு ரோடுமே ஃபுல்லு, ஹவுஸ் ஃபுல்லு.
செம கூட்டம் இருக்கு. ம்.
இல்லை நல்ல வேலை பிள்ளைகளை நல்ல கண்ண அபிஷேகம் வர இல்லையா?
ஆமா.
அந்த கூட்டம் இருந்தாலும் இருக்கலாம்.
இருக்கலாம். இல்ல, நாளைக்கு நைட்டு 7, 7 8 மணிக்குள்ள முடிஞ்சிடும். அதனால தான் இன்னைக்கு ஃபுல்லா கூட்டம் இருக்கு.
அதுவும் இல்லாமல் அவங்கவுங்க ஊரில் அன்னாபிஷேகம் போய் பார்க்குறவங்க
ம். எல்லாம் நாளைக்கு ஊருக்கு போறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. சுத்திட்டு ஊருக்கு போனா
பார்க்குறவங்க இருக்காங்க. நம்மளுக்கே நம்ம ஊர் கோயில் 6:30க்கு நாளைக்கு போய் பார்க்க முடியுமான்னு தெரியல. போகிறப்ப அப்படி ஆ காலையிலங்க.
சாயங்காலம் தானே? சாயங்காலம் தானே? காலையில 6 மணிக்கா?
ஆ அண்ணா அபிஷேகம் பண்ணிடுவாங்க.
ம்.
சாயந்தரம் அந்த கலைக்கு அபிஷேகம். காலையில் முடிச்ச போகிறப்ப அண்ணா அபிஷேகத்தை பார்த்துட்டு வேணா போயிடலாம். அப்படி போயிடலாம். என்னங்கிறீங்க? அண்ணா அபிஷேகத்தை பார்த்துட்டு போயிடலாம். ஒரு எட்டு எல்லாம் முடிச்சிருவாங்க. நம்ம ஒரு எட்டு பார்த்துட்டு மட்டும் போக வேண்டியது.
அது கொடுக்கல.
சரியான கூட்டம் தான். நம்ம எப்போ சித்ரா பௌர்ணமிக்கு இந்த கூட்டம் பார்த்தோமா? எங்க இப்போ பார்க்குறோம்.
கார்த்திகை மாசம் இன்னும் கூட்டம் இருக்கும்.
கார்த்திகை மாதம், கார்த்திகை
பௌர்ணமிக்கு கூட்டம், இந்த தீபத்துக்கும் செம கூட்டம் இருக்கும்.
ஆமாம், தீபம் இல்லை.
அதுதான் சொல்றேன். அந்த பௌர்ணமி முன்னாடி வந்தாலும் கூட்டம் இருக்கு, பின்னாடி வந்தாலும் கூட்டம் இருக்கு.
ஆமாம், நீ கார்த்திகை தீபத்துக்கு வர முடியாது. சரியான கூட்டம்.
ஆனா அவன் டிரைவர் ஓடி வந்துடுறான்.
யாரு தீபத்துக்கா?
தீபத்துக்கு வந்துடுவானு. கூட்டத்தோட ஓடி வந்துடுவானு.
ஆ நம்ம வர முடியல,
நம்ம ஒரு நாள் கூட வந்துடுவோம்.
வர முடியறது இல்லைல்ல. தீபத்துக்கு முயற்சி தான் பண்ணணும்.